Hello students, welcome to four care academy. நான் குல் பாலா பேசுகிறேன். இந்த தமிழ் மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்ம தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்குவதற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேவா? இந்த தமிழ் மெட்டீரியல் வந்து கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group two group D exam டைமில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேவா? இதில் இருந்து மட்டும் ஒரு ரெண்டு டு மூணு கொஸ்டின் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இந்த அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு தமிழில் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து வரும். ஓகேவா? அந்த அவுட் ஆஃப் புக் ரெண்டு கொஸ்டினுமே வந்து இதிலிருந்து தான் வரும். அப்போ நம்ம தமிழில் வந்து நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னா இந்த மெட்டீரியலை வந்து படித்து கொள்வது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு முந்நூறு பக்கம் கிட்ட இருக்கும். முந்நூறு பக்கமும் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எது படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த பிடிஎஃப் வந்து எதில் இருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப் இருக்குல்ல, அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் சென்ட் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் குரூப் சேனலோட லிங்க் வந்து இருக்கும், ஃபோர் கேர் அகாடமி. ஓகேவா? அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு அந்த லிங்க் வந்து ஒரு சிலருக்கு கூகுளில் போகும்போது கூகுள் குரோம்லேருந்து போகாது. அப்படி போகாத பட்சத்தில் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா டெலகிராமில் வந்து சர்ச் அப்படின்ட்டு மேலே அந்த ரைட் சைடு கார்னரில் இருக்கும்ல, அந்த சர்ச்சை கிளிக் பண்ணிட்டு ஃபோர் கேர் அகாடமி அப்படின்ட்டு சர்ச் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஃபோர் கேர் அகாடமின்னு சர்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் கிட்ட இருப்பாங்க. அந்த சேனலில் கிளிக் பண்ணி ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த மெட்டீரியலை வந்து நான் சென்ட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ தமிழில் நூற்றுக்கு நூறு எடுப்பதற்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டோம். இதை படிப்பதற்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள நியூ புக் தமிழ் வந்து படிக்கணும். அதற்கு பிறகு லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் உள்ள நியூ புக் தமிழ் வந்து படிக்கணும். இந்த இதை முடித்த பிறகு சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக் தமிழ் வந்து நல்லா பார்க்கணும். அதுக்கப்புறம் eleventh twelfth old book Tamil வந்து பார்க்கணும். இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் நல்லா பார்க்கும்போது இதிலேருந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ninety five to ninety seven ninety eight வரைக்கும் வந்துடும் கொஸ்டின்ஸ். ஓகேவா? இதிலேருந்தே அந்த ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த மெட்டீரியல்லேருந்து வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே முடிச்சிருப்பீங்கள்ல, sixth to tenth Tamil, twelfth வரைக்கும் உள்ள new book Tamil, sixth to tenth வரைக்கும் உள்ள ஓல்டு புக்கு, இதெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிருப்பீங்க. அப்படி முடித்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கும்போது இந்த மெட்டீரியல் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு ரீட் அவுட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து படிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இப்போ இதில் பகுதி ஆ இலக்கணம் அப்படின்ட்டுலாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஸ்கூல் புக்கில் படித்ததே வந்து போதுமானது. அதில் வந்து முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த புகழ்பெற்ற நூலும் ஆசிரியர்களும், அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் அப்படிங்கிறது முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நூற்றம்பது பேஜஸ் வந்து இந்த இலக்கணம் ரிலேட்டடாக இருக்கும். அதில் நமக்கு படிக்க வேண்டியது பத்து பேஜஸ் தான். அப்போ நூற்றி நாற்பது பேஜஸ் இங்கே எலிமினேட் ஆயிடுது. மொத்தம் நூற்றி முந்நூறு பேஜஸில் ஒரு நூற்றி நாற்பது பேஜஸ் வந்து எலிமினேட் ஆகிட்டுனா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது டு நூற்றறுபது பேஜஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுட்டு அப்படியே ஒரு ரீட் அவுட் பண்ணிங்கன்னா கூட மேக்ஸிமம் முடிச்சிடலாம். இதில் பகுதி ஆ இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை இலக்கியம், பத்து பாட்டு, நீதி நூல்கள், காப்பியங்கள், இதில் வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. பனிரு திருமுறைகள், வைணவம், சிற்றிலக்கிய வரலாறு, இஸ்லாமிய இலக்கிய வரலாறு, கிறிஸ்துவ இலக்கிய வரலாறு, பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். அடுத்தது பகுதி இ. பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தொண்டும், புது கவிதையில் தோற்றமும் வளர்ச்சியும், உலக மொழிகளில் சிறுகதையின் தோற்றம், இதிலிருந்து எதாவது கேட்பாங்க. புதுமை பித்தனின் படைப்புலக வாழ் வாழ்வு ஜெயகாந்தன். ஓகேவா? இதை வந்து கொஞ்சம் ஒரு முப்பது முப்பது பக்கமாக படிச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? நீங்கள் வந்து நூற்றுக்கு நூறு எடுப்பதற்கு முயற்சி வந்து பண்ணுங்கள். ஏன் வந்து தமிழுக்கு நூற்றுக்கு நூறு எடுக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு வந்து எடுக்க முயற்சி வந்து பண்ணணும். மேக்ஸில் இருபத்தஞ்சி அவுட் ஆஃப் இருபத்தஞ்சி எடுக்க முயற்சி பண்ணணும். இந்த ரெண்டுலையும் சேர்ந்து நூற்றி இருபத்தஞ்சுக்கு ஒரு நூற்றி இருபது எடுத்துட்டாலே நீங்கள் பாஸ் அப்படின்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட நீங்கள் பாஸ், அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஜிஎஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது பாடத்தை நல்லா படித்தாலே போதும், ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து போட்டு விட முடியும். இப்போ சயின்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு ஐம்பது டு அறுபது பாடங்கள் படிச்சிங்கனாலே வந்து போதுமானது. டென்த்து சயின்ஸை படித்து மீதி ஜிஎஸ்சில் ஓரளவுக்கு படிச்சுட்டிங்கனாலே அதான் ஒரு அறுபது பாடம்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பதுன்னு வேண்டாம், ஒரு அறுபது பாடங்கள் ஜிஎஸ்சில் வந்து ஒரு அறுபது பாடங்கள் படிச்சிட்டாலே ஒரு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் வந்து உறுதி. அப்போ இங்கே நூற்றி இருபது போட்டோம்னா தமிழ் ப்ளஸ் மேக்ஸில் சேர்ந்து இந்த நாற்பத்தஞ்சு இங்கே வந்து ஈஸியாக எடுக்க முடியும்ல. ஒரு அறுபது பாடம் நம்ம படிக்க முடியுமா? இந்த அறுபதில் ஒரு பத்து பாடத்துக்கு மேலே சயின்ஸ் இருக்கும், ஐம்பது பாடம் தான் ஜிஎஸ். அப்போ ஐம்பது ப்ளஸ் பத்து அப்படின்ட்டு வச்சிங்கன்னா அறுபது வச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சுக்கு ஈஸியாக வந்துடும். அப்போ நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக எடுக்க முடியும். அதற்கப்புறம் உள்ள ஒரு பத்து கொஸ்டின் நம்ம போட மாட்டோமா? மீதி தெரியாத ஒரு முப்பது கொஸ்டினில் ஒரு பத்து கொஸ்டின் போட்டால் கூட ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்துட்டு, அந்த தெரியாத முப்பது கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அவர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆஃப் புக்கில் உள்ள ஒரு சில கொஸ்டின்ஸ்கள் வந்து இருக்கும். இந்த ரெண்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கொஸ்டின் வந்து இருக்கும். இது போக கொஞ்சம் ஒரு சிலது இருக்குமா. அப்போ நமக்கு தமிழ் மேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியலை முடிந்த அளவிற்கு படிக்க முயற்சி பண்ணுங்கள். தமிழில் நூற்றுக்கு நூறு, மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுப்பதற்கு கடினமாக உழைத்து கொண்டே இருங்க. எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பாஸ். நூற்றி இருபது நூற்றி பதினஞ்சுக்கு மேலே, நூற்றி பதினஞ்சுக்கும் நூற்றி இருபதுக்குமான டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அஞ்சு கொஸ்டின் ஈஸியாக வந்து எடுக்க முடியும் கடினமாக வந்து உழைச்சிங்கன்னா. நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் போய்கிட்டு செவன்ட்டி செவன்ட்டி ப்ளஸ்லாம் எடுப்பது கடினம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி வரைக்கும் எடுக்க முடியும். ஓகேவா? அதை சிக்ஸ்டி ஃபைவ் ஆக்குறதுலாம் அதுக்கு கடினமாக உழைக்கணும். தமிழ் மேக்ஸை விட பல மடங்கு உழைச்சாதான் அதை ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்து மாற்ற முடியும். ஓகேவா? அப்போ இதில் ஜிஎஸ்சில் ஒரு சிக்ஸ்டி, அங்கே ஒரு ஒன் டுவெண்ட்டிலாம் போட்டிங்கன்னா ஒன் எயிட்டிங்கிறதெல்லாம் எடுக்க முடியும். அப்போ தமிழுக்கு மேக்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.